அனைவருக்கும் தமிழ் வணக்கம். தித்திக்கும் தேனாம் தெவிட்டா கனிச்சாராம் எத்திக்கும் பேசுபுகழ் எந்தமிழே சித்தமுடன் பொற்பொழிவு நற்கவிப்பா எப்பொழுதும் பாடிடவே கற்பனைகள் தந்து என்னை கா. கோளறு பதிகம். நாளும் கோளும் நமக்கு நன்மையை செய்யும், நலிந்தோர்க்கு நாளும் கோளும் வேதனை செய்யா என்று சொல்வார்கள். எனவே நமக்கு துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறவும் நாளும் கோளும் நன்மை செய்யவும் ஓத வேண்டிய பதிகம் கோளறு பதிகம். இது திருஞான சம்பந்தரால் இயற்றப்பட்டது. அதன் முதல் பாடல். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த பாடலுடைய விளக்கம். வேயுறு தோழி பங்கன். வேய் என்றால் மூங்கில் என்று பொருள். மூங்கிலை போன்ற அழகான தோளினையுடைய உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே. வேயுறு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன். விடத்தை உண்டவன் சிவபெருமான். தேவர்களும் அசுரர்களும் மேருமலையை மத்தாகவும் வாசுகி என்ற கயிறை பாம்பை கயிறாகவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தபோது அங்கே ஆழகால விடம் ஏற்பட்டது. அந்த விடத்தை தேவர்களை காப்பதற்காக சிவபெருமான் தோன்றி தான் உண்டதனால் விடமுண்ட கண்டன் என்று அழைக்கப்பெற்றார். விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, அதாவது குற்றமற்ற நரம்புகள் ஒன்று அரைந் அருந்து விட்டால் கூட அதனுடைய இசை நன்றாக இருக்காது. அப்போ குற்றமற்ற வீணையுடைய இசை எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு இதமாக இருந்தது இறைவனை பார்த்தபோது என்று திருஞான சம்பந்தர் கூறுகின்றார்.
மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள், மாசு என்றால் குற்றம், நிலவில் களங்கம் இருக்கிறது, அந்த களங்கம் கூட நீங்கிய பிறை நிலவாக இருக்கக்கூடிய பிறைச்சந்திரனை தன் தலையில் சூடிக்கொண்டு கங்கை என்ற ஆற்றினையும் தலையில் தரித்து கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமான் என் உளமே புகுந்த அதனால், என் உள்ளத்தில் புகுந்து இருக்கின்ற காரணத்தினால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு, அதாவது ராகு கேது என்ற பாம்பு, ஆக மொத்தம் ஒன்பது கோள்களும் எனக்கு தீமை செய்யாது, நன்மையையே செய்யும். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல துன்பங்களை நீக்கி நன்மையே செய்யும் செய்யும் அவை நல்ல நல்ல. எல்லாருக்கும் அது நன்மையே செய்யும். யாருக்கு மிக நன்மை செய்யும் என்றால் அடியாரவர்க்கு மிகவே. இறைவனை ஏற்றுக்கொண்டு அடியவர்களாக தொண்டு செய்யக்கூடிய அடியவர்களுக்கு நல்லனவே செய்யும் என்று நான்கு முறை அழுத்தம் திருத்தமாக திருஞான சம்பந்தர் கூறுகின்றார். எனவே இப்பாடலை பாடி துன்பங்களை போக்கி இன்பம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.